அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புது வருஷம் பிறந்தாச்சு. ஸோ எல்லோரும் நல்லா வளமும் பெற்று ந நலமோடு வாழ சிறப்பாக ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோம் பார்த்தீங்கன்னா, நியூ இயர் செலிப்ரேஷனுக்கு ஸோ ஒரு மரம் வைக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணோம். அது என்ன மரம் அப்படின்னு பார்த்தா கருவேப்பிலை மரம். அது வந்து ஒரு இடத்துலேருந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறோம். நியூ இயரை வச்சு நம்ம கம்பெனி கேம்பஸில் வைக்கிறோம். இது எதுக்காக பயன்படும்னா, நான் எங்களுக்கு வந்து கீ பண்ணுவோம், நிறையா குக்கிங் பண்ணுவாங்க நம்ம டீமில். ஸோ அதுக்கு பயன்படும்னு சொல்லி இது வைக்கிறோம். கருவேப்பிலை இல்லாத சமையலே கிடையாது. ஸோ அது ஒரு கருவேப்பிள்ளை, ஒரு பிள்ளை மாதிரி எல்லார் வீட்லேயும் இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு அது நல்ல அருமையான கருவேப்பிலை செடி. ஸோ அந்த செடியை இப்போ வச்சுக்கிட்டு இருக்கோம் நியூ இயரை பொறிச்சு. இப்போ என்னென்னா, நம்ம மரங்கள் வைக்கிறது ஒரு ஒரு மெமரிஸ் க்ரியேட் பண்ணுறது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இல்லைனாலும் நம்ம வைக்கிற மரங்கள் செடிகள் வந்து நம்மளோட பேரை சொல்லுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது நான் வந்து கன்ஹா சாந்திவனம் க்ரீன் கன்ஹாவில் வந்து நான் கற்றுக்கிட்டேன். ஸோ அதை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி ஸோ இப்போ நானுமே எதுவாக இருந்தாலும் சரி, சின்ன செடியாக இருந்தாலும் சரி, சரி ஒவ்வொரு மெமரியை க்ரியேட் பண்ணுறதுக்கு தென்னை மரமோ, வீட்டில் செடி பூச்செடியோ, ஸோ அந்த மாதிரி வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அது ரொம்ப நாளாச்சு. வீட்டில் நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா செடிகளுக்கு பஞ்சமே கிடையாது. நிறைய ஒரு இரநூறு தொட்டி வரைக்கும் வளர்த்துட்ருக்கோம். ஸோ அது மாதிரி நீங்களும் ஒரு நல்ல விஷயம் பண்ணோன்னா உங்களுக்கு பிறகும் உங்கள் பேர் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக மரம் வைக்கிற ஹேபிட்டை வளர்த்துக்குங்க. அது வந்து நம்மளையும் நம்ம பேரையும் நிலைத்து நிற்க வைக்கும். Thank you.